அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் லட்சக்கணக்கில் பணம் கையில் புரள, தினம் தினம் நிறைவாக பணம் வர இந்த ரகசிய வார்த்தையை ஏப்ரல் மாதம் முழுவதும் சொல்லுங்கள் போதும். தினமும் வெறும் ஐந்து நிமிடங்கள் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த சூட்சம வார்த்தைகளை சொன்னாலே முழுமையான பலன்களை நம்மால் பெற முடியும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு தமிழ் மற்றும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியன்று அந்த மாதம் முழுவதுமே அதிரடியான பணவரவு ஏற்பட நிறைய தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போறது முழுமையான ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட். இதுல எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. எல்லாருமே தாராளமாக நம்ம பயன்படுத்தலாம். விளையாட்டாக இந்த மெத்தடை யூஸ் பண்ணா கூட அதிரடியான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான வார்த்தைகளை பார்க்க போறோம். லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட் மெத்தடை தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் இவை. நம்ம பார்க்க போகும் அந்த சூட்சம வார்த்தைகளை எப்படி எந்த நேரத்துல சொல்லணும்ன்றத இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியாக உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப நம்ம பார்க்க போறது முழுமையான ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடா இருக்கிறதுனால இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ண போறவங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதாவது தினமும் குளிச்சுட்டு தான் இந்த வார்த்தைகளை நீங்க சொல்லணும்னு கூட கிடையாது. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க பிரேக் எடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் இல்ல, வேற எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் நீங்க இடைவெளி எடுக்கணும்னு கிடையாது. அதே போல நீங்க வீட்டில இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு நீங்க இருக்கும் இடத்திலிருந்து இந்த வார்த்தைகளை உச்சரிக்கலாம். இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கே இந்த மெத்தடை நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த பதிவை கொஞ்சம் தாமதமா நீங்க பாக்குறீங்கன்னா அதிகபட்சம் ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்குள்ள இந்த மெத்தடை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்பதாங்க இந்த மாதம் முழுவதுமே அது அதிரடியான பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக டைமிங்ஸ் பார்த்தோம்னா எந்த நேரத்துல நீங்க ரொம்பவுமே ரிலாக்ஸ்டா அமைதியா இருப்பீங்களோ அந்த நேரமாக பார்த்து ஒரு ஐந்து நிமிடங்கள் இப்ப நம்ம பார்க்க போகும் வார்த்தைகளை நீங்க சொல்லுங்க. நம்ம எப்பவுமே அமைதியாக இருக்கக்கூடிய நேரத்துல நம்முடைய ஆழ்மனம் ஒரு நல்ல விழிப்பு நிலையில இருக்கும். இந்த நேரத்துல நம்ம சொல்லக்கூடிய எந்த ஒரு மந்திர வார்த்தைகளாக இருந்தாலும் அதற்கு கோடி மடங்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். சோ இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த வார்த்தைகளையும் நீங்க அமைதியா இருக்கக்கூடிய எந்த நேரத்துல வேணாலும் சொல்லலாம். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐந்து நிமிடங்கள் சொன்னாலே முழு பலன்களை பெறலாம். இத்தனை முறை சொல்லணும்ன்ற எண்ணிக்கை கவுண்டிங்லாம் கிடையாதுங்க. சோ நிறைய எண்ணிக்கையில சொல்லணும்னு நினைச்சிட்டு நீங்க வேக வேகமா சொல்ல வேண்டாம். நிறுத்தி நிதானமா பொறுமையா இந்த வார்த்தைகளை உணர்ந்து நம்ம சொல்லணும். அப்பதாங்க முழுமையான பலன்கள் கிடைக்கும். தினமும் ஒரே நேரத்தை தான் ஃபாலோ பண்ணணும்னு கிடையாதுங்க. ஆனால் ஒரு நாள் கூட நடுவுல இடைவெளி எடுக்காதீங்க.
தினமுமே இந்த வார்த்தைகளை உச்சரிக்கும் போதுதாங்க அதற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படின்றது மந்திர வார்த்தைகள், நம்முடைய ஆழ்மனதில் எளிதாக பதியக்கூடியது. எந்த ஒரு தெய்வத்தையும் குறிக்கும் வார்த்தைகள் கிடையாதுங்க. வாழ்க்கையின் எல்லா விதமான தேவைகளுக்குமே தனித்தனியா இது போன்ற ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இருக்குங்க. இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த வார்த்தை நினைத்து கூட பார்க்காத அளவிற்கு அதிரடியான பணவரவை ஏற்படுத்தும். முழு நம்பிக்கை மற்றும் உற்சாகமான மனநிலையோட இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியும் இந்த வார்த்தைகளை தினமும் ஐந்து நிமிடங்கள் சொல்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சொல்ல வேண்டிய அந்த வார்த்தைகள்: தெய்வீக எண்ணிக்கை என்னிடம் பெருகட்டும், தெய்வீக எண்ணிக்கை என்னிடம் பெருகட்டும், தெய்வீக எண்ணிக்கை என்னிடம் பெருகட்டும், தெய்வீக எண்ணிக்கை என்னிடம் பெருகட்டும், தெய்வீக எண்ணிக்கை என்னிடம் பெருகட்டும். அவ்வளவுதாங்க. மிகவும் எளிமையான அதீத சூட்சமமான வார்த்தைகள் இவை. ஒரு ட்ரையலுக்காக ஐந்து நிமிடங்கள் இந்த வார்த்தைகளை நீங்க சொல்லி பாருங்க. ஒரு நல்ல வைப்ரேஷனை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. மேலும் இந்த பதிவை பார்க்கிற நீங்க எல்லாருமே நம்ம கமெண்ட் பாக்ஸ்லையும் தெய்வீக எண்ணிக்கை என்னிடம் பெருகட்டும் அப்படின்ற வார்த்தைகளை நீங்க கமெண்ட் பண்ணுங்க, எழுதுங்க. வாழ்க்கையில எப்பவுமே நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் தாங்க மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொண்டு வரும். சோ மறக்காமல் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். அடுத்ததாக சில முக்கியமான பணவசியம் மற்றும் நாம் நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய தாந்திரிக பொருட்களை பற்றி பார்க்க போறோம். அதுல முதலாவதாக இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. ரொம்பவுமே சுத்தமான பியூரிஃபைட் ஃபார்ம் ஆஃப் கருங்காலி. எத்தனை விதமான டெஸ்ட் வேணாலும் நீங்க செஞ்சுக்கலாம். ஏன்னா இப்பெல்லாம் மார்க்கெட்ல நிறைய டூப்ளிகேட்ஸ் கிடைக்குதுங்க. டூப்ளிகேட் கருங்காலியை அணியும் போது எந்த விதமான பலனையும் அது கொடுக்காது. நம்ம கிட்ட ஜோதிடம் பார்க்க வரும் சில கிளைண்ட்ஸ் கிட்ட ஒரிஜினல் கருங்காலியை வாங்கி நம்ம பூஜை செஞ்சு கொடுத்திருக்கோம். எல்லாருக்குமே நல்ல பலன்கள் கிடைச்சதா சொல்லியிருந்தாங்க. அதனால தாங்க நம்ம யூடியூப் ஃபாலோவர்ஸ்களுக்காகவும் இந்த தெய்வீக பொருட்களை கொடுக்கலாம்னு நம்ம முடிவு பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள்ல வராகி அம்மன் கிட்ட வச்சு இந்த பொருட்களை பூஜை செஞ்சு கொடுக்கறதுனால இதனுடைய ஆற்றல்கள் இன்னமும் பெருகி இருக்கும். அதிலும் கருங்காலி மாலை பொறுத்த வரைக்கும் நூத்தி எட்டு முறை வராகி காயத்ரி மந்திர உருவேற்றி கொடுக்கறதுனால இது ஒரு கவசமாகவும் உங்களுக்கு அமையும். இதை தாண்டி கருங்காலிக்கு நிறைய பலன்கள் இருக்குங்க. அதிரடியான பணவரவை ஏற்படுத்துவது, கடன் தொல்லையை நீக்குவது, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது, கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமையை அதிகரிப்பது, கண் திருஷ்டி, ஏவல் பில்லி சூனியம் போன்ற எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி அடிப்பது, எதிரிகள் தொல்லையை நீக்குவது மற்றும் வராகி அன்னையினுடைய அருளை பூரணமாக பெற்றுத் தருவதென நிறைய பலன்கள் இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கருங்காலி மாலையை அணியலாம். எல்லா ராசி நட்சத்திரக்காரர்களும் கருங்காலி மாலையை போடலாம். அடுத்ததாக நாம் பார்ப்பது நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய ஏறுசிங்கி மூலிகை கட்டை. விரதமிருந்து சாப நிவர்த்தி செஞ்சு இந்த மூலிகை கட்டையை நம்ம எடுக்கிறோம். ஏறு சிங்கி வீட்டில் இருந்தாலே அனைத்து விதமான ஏற்றங்களையும் அது கொடுக்கும். அதீதமான வசிய சக்தியும் தாந்திரிக குணமும் ஆகர்ஷண சக்தியும் கொண்டது இந்த ஏறு சிங்கி கட்டை. தினமும் வெறும் ஐந்து நிமிடங்கள் ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலுமே உங்களுடைய வலது கையில ரைட் ஹேண்ட்ல இந்த கட்டையை புடிச்சுக்கிட்டு உங்களுடைய கோரிக்கை நிறைவேறணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய அந்த கோரிக்கை அதிசயத்தக்க வழிகளில் நிறைவேறும். ஒரு மந்திரக்கோல் போல இந்த ஏறு சிங்கி கட்டை நமக்கு பலனை கொடுக்கும். அடுத்ததாக நாம் பார்ப்பது வைஜெயந்தி மாலை. ஜெயந்தினாலே வெற்றின்னு அர்த்தம். சில பேருக்கெல்லாம் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் நிறைய தடைகள் தடங்கல்களை ஃபேஸ் பண்ணுவாங்க. வாழ்க்கையில அடுத்த கட்டம் போக முடியாமல் ஒரே இடத்துல இருப்பாங்க. எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது, வளர்ச்சியும் இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த வைஜெயந்தி மாலையை அணியும் போது தொட்ட காரியம் அனைத்தும் மின்னல் வேகத்தில் வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டம் நகர்வதற்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் கண்முன்னே விரிவடைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாரின் அருளை பூரணமாக பெற்றுத் தருவது இந்த வைஜெயந்தி மாலை. அடுத்ததாக நம்ம பார்ப்பது லாவா மாலை. எரிமலை பிழம்பிலிருந்து செய்யக்கூடியது. சில பேர்லாம் அடிக்கடி டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க, அதிகமாக கோபம் வரும். அப்படிப்பட்டவங்க இந்த லாவா மாலையை அணியும் போது டென்ஷன் முற்றிலுமாக குறையும், கோபமும் படிப்படியாக குறைந்துவிடும். ஸோ அதிகமாக கோபப்படுறவங்களுக்கு, டென்ஷன் ஆகிறவங்களுக்கு இந்த மாலையை நீங்க வாங்கி கொடுங்க. அதே போல சில பேர்லாம் ரொம்ப மன அழுத்தத்துல, மைண்ட் டிப்ரெஷன்ல இருப்பாங்க. அடிக்கடி நெகட்டிவ் தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கும், எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும், மனோ பயம் இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த லாவா மாலை அணியும் போது மன அழுத்தம் குறையும், ரொம்பவுமே பாசிட்டிவா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. மனதில் இருக்கக்கூடிய பயம் அனைத்தும் நீங்கும். இதை தாண்டி இந்த மாலையை நீங்க கையில தொட்டு பார்த்தாலே ஒரு நல்ல சில்னஸை ஃபீல் பண்ணுவீங்க. உடலிற்கும் இது நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அடுத்ததாக நாம் பார்ப்பது கோமதி சக்கரம். உங்க நிறைய பேருக்கு தெரியும். பதினாறு செல்வங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய பதினாறு எண்ணிக்கை கோமதி சக்கரம் இருக்குங்க. பணம் வைக்கக்கூடிய இடத்துல ஜஸ்ட் போட்டு வைத்தாலே போதும், அது பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல சற்று பெரிய ரக துவாரகா கோமதி சக்கரம் இருக்குங்க. இதை ஒரு எண்ணிக்கையில் வைத்தாலே போதும். குறிப்பாக கடை வச்சிருக்கிறவங்க, வியாபார ஸ்தலங்கள், தொழில் செய்யறவங்க அங்க இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸ் கல்லா பெட்டியில ஒரு எண்ணிக்கையில் இந்த துவாரகா கோமதி சக்கரத்தை போட்டு வைத்தாலே போதும், நல்ல பணவசியத்தை ஏற்படுத்தும். நிறைய கிளைண்ட்ஸ் மற்றும் கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. தொழில் அபிவிருத்தியாகும், அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும். இந்த தெய்வீக பொருட்கள் வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த WhatsApp நம்பருக்கு உங்க WhatsAppல இருந்து ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும், நம்ம டீம்ல இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையான தகவல்களை ரொம்பவுமே கிளியரா கொடுத்துருவாங்க. இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் கிடையாதுங்க. வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு தனியாக கொரியர் சார்ஜஸ் உண்டு. ஸோ தேவைப்படுறவங்க இந்த பொருட்களை நீங்க வாங்கிக்கலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.